சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை, இறைவனை பார்க்கணும், இறைவனை நினைக்கணும், மரணமில்லா பிறகு வாழணுன்ட்டு சின்ன வயசுலேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயின்னு இருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் ப்ரூஸ்லி, எம்ஜிஆர் இந்த மாதிரி ஆள் பலசாலி ஆளுங்கெல்லாம் பார்த்து அதேமாதிரி நான் ஆகணும்னு ஆசைப்படுவேன். அது அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது அவங்க செத்து போயிட்டாங்க, ஐயோ நம்ம செத்து போயிடுவோம் பயம் வந்துருச்சு. அப்புறம் சாவாமல் இருக்கனா வழி தான் கேட்கும்போது தான் சில பெரியவங்க பண்ண புஸ்தகம் வழியெல்லாம் பார்த்தேன். இப்போ சாமி எதுன்னு தெரியாமல் இருந்துச்சு, குழப்பமாக இருந்தது. அப்புறம் சரி மகான் வழியில் போகலான்னு பார்த்தா அவங்க திருவத்தூர் போயிடுது, கந்தகோட்டம் போனால் வரல ஐயா சொல்லியிருந்தாங்க. சரியா நம்மளுக்கு தெரியாத நம்ம வாழ்ந்தவங்க சரித்திரம் படித்தவங்க உண்மையாக இருந்தாங்க, அதை வச்சு பார்த்துட்டு இருக்கலாம் வந்து அது ஒரு ஏற்றுக்கிட்டு பயிற்சியை வந்து கொஞ்ச நாள் இருந்து வந்துட்டு இருந்தேன். சைவமாக நான் சொன்னதை கடைபிடிச்சி வந்துட்டு இருந்தேன். வீட்டில் கொஞ்சம் சந்தோஷ பிரச்சனை இருந்துச்சு, போராட்டமாக இருந்துச்சு, அப்படியே கொஞ்சமாக அனுசரிச்சு வந்துட்டு இருந்தேன். அது அப்புறம் அதுவே போதுமான நினச்சா இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் ராஜா நண்பர் வந்து குடியில் யோகா வந்து வாங்கினார் ஒரு பல மாதத்துக்கு முன்னாடி. நானே பண்ணிட்டு இருக்கேன் யோகாலாம் தெரியும் எனக்கு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் சரி வற்புறுத்தி கூட சரி அங்கே தான் சொல்லித்தரேன் பார்க்கலாமே என்ன யோகான்றது தெரிஞ்சுதான் இருக்குமான்னு வந்திருந்தேன். வந்து பார்க்கும்போது satsang நடத்திட்டு இருந்தாங்க. சரி உட்காந்து கேட்பேன்னு உட்காந்துருந்தேன். திருவள்ளுவர் பற்றி பாடம் எடுத்துருந்தாங்க. நான் புக்ஸில் படித்தேன், இங்கேயும் படித்தேன், சரி பார்க்கலாம். ஆனால் எத்தனை பேர் படிச்சு என்னமோ கதை சொன்னாங்க, எனக்கு அப்போ திருப்தியாக எதுவும் சொன்னாங்கன்னு கேட்டேன். ஆனால் இங்கே வந்து யாரும் சொல்லாததை திருவள்ளுவரே நேரில் எழுதி வச்சு சொல்கிற மாதிரி எனக்கு மனசு உணர்ந்துச்சு. திருவள்ளுவர் நேரில் பார்த்தது இல்லை, ஆனால் அவரே எனக்கு எழுதி அதே வழக்கம் மாதிரி இதாகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வித்தை வாங்குற மாதிரி இருக்கிறதே போதுமான இருந்தாலும் அந்த திருக்குறள் கேட்கறதுக்கோசமே தவறாமல் வர முயற்சி பண்ணேன். அதுவே 8 வாரமாக வரது வாய்ப்பாக அமைஞ்சு போயிடுச்சு. எனக்கு அடிபட்டு காயமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கடை எதுக்கு போகிறேன், இல்லை இல்லை போகிறேன் வரேன் தைரியம் போயிடுன்னு மீறி அவ்வளோ பழகாத மழையிலையும் இருக்குமோ இல்லைன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லி மனசு கேட்கல. நான் சும்மா தான் உள்ளது சும்மா இருக்கல, வா மீறி வந்து பார்த்துட்டு அந்த 8 வாரமாக அந்த satsang முடிச்சுட்டு அந்த பயிற்சியும் கொடுத்தாங்க. அந்த பயிற்சியை வாங்கி ரொம்ப சந்தோஷமாக அனுபவிச்சேன். ஏன்னா விட்டக்கரை தொட்ட கொண்ட மாதிரி அதோடைய கம்யூனிட்டி தான் வந்துச்சு, தனித்து எதுவும் இல்லை. அந்த இறைவனுடைய அருளை புரியுற மாதிரியே புரிதலோடு இருந்துச்சு, அது சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 2 நாள் கிளாஸுக்கு என்னால் முடியாமல் இருந்தால் அதெல்லாம் கிடச்ச வாய்ப்பை பயன்படுத்தலாம் பார்த்தேன். என் மனைவி வந்தாங்க, அத்தனை வரலாம் பார்த்தா அவங்க சூழ்நிலை வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு ஆசை ஏக்கம் இருக்குது, சந்தர்ப்பம் மிஸ் ஆகி போச்சு. எனக்கு கிடைச்சது பாக்கியம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இவ்வளோ காலம் நான் பிறந்து வளர்ந்த ஆனந்தம் எனக்கு தெரியாத விஷயம் இது கொஞ்சம் தெரிஞ்ச வாய்ப்பாக இருந்துச்சு. எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் வாழ நினச்சிருந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது இன்னும் தெரியாத விஷயம் இவ்வளோ கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு அனுபவத்தை நான் புரிஞ்சிக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு குரு வந்து வழிநடத்தி காட்டி கொடுக்குறேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருக்குது. ஐயர் டைலரிங் பண்ணிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு இறைவனில் வேண்டினு இருக்கும்போது அக்குபஞ்சர் வைத்தியம் வாய்ப்பு கிடச்சிது. அதை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். வைத்தியம் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏதோ இன்னும் தேவைப்படுதுன்ட்டு இன்னும் புரிதல் இன்னும் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த 2 கிளாஸ் வரும்போது இறைவனை முழுமையாக கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக பிடிக்க ஆரம்பிச்சது, புரிஞ்சிக்கிச்சு. இனிமேல் கொஞ்சம் சலனம் இல்லை, வாயில தெளிவு இல்லாமல் இப்போ தெளிவாகி போச்சு. அதனால் தைரியமாக அது புரிஞ்சு இனிமேல் என் வாழ்க்கை பயணம் தெளிவாக இருக்கும், நல்லபடியாக குடும்பம் நல்லா காப்பாற்ற, வீட்டுக்கு நல்லா கணவனாகவும் என் பிள்ளைக்கு குழந்தைக்கு நல்லா தகப்பனாகவும் என் அம்மாவுக்கு நான் பிள்ளையாகவும் ஊர் மிச்சப்படி நல்லபடியாக வாழணும். யாருக்கு அந்த கெடுதல் பண்ணாமல் துரோகம் பண்ணாமல் நல்லபடியாக வாழணும் நம்பிக்கையில் இறையாரால் அதை கொண்டு வந்து நாட்டுக்கு ஒரு நல்ல மாதிரி வீட்டுக்கு நல்ல வாழ்ந்து காட்டணும். இறையாராலையும் குருவாக நினச்சி சந்தோஷம் எல்லாரும்.